இந்து சமுத்திரத்தின் நித்திலம் என புகழாரம் சூட்டிக் கொண்டாலும் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடிகளாக தமிழ் பேசுகின்ற ஈழத்தமிழனின் வலிமிகு கண்ணீர் துளியாகவும் செந்நீர் கடலாகவும் தான் உலக வரைபடத்தில் பார்க்கப்படுகிறது இலங்கை. இதனை மெய்ப்பிக்கும் வகையில் உலகிலுள்ள அனைத்து கல் உள்ளங்களையும் கசிய வைத்து கரைய வைத்த சம்பவம் ஒன்றை ஊடகவியலாளர் தனது கேமரா கண்ணில் பதிவிட்டு உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளார். அந்த வெள்ளையங்கியில் தனது மனைவியின் இறுதி கிரியைக்கு அழைத்து வரப்பட்டவர்தான் Anandha Sudhakaran. இவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கடந்த 2008ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு மேகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டு கடந்த வருடம்தான் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட அரசியல் கைதி. இவரின் அன்பு மனைவி யோகராணி தனது கணவனின் சிறைவாசத்திற்கு பிறகு தனது பாசமிகு குழந்தைகளான சங்கீதா, மகன் கனிதரனுடன் வாழ்ந்து வரும் அந்த அபலைத்தாய் நோய்வாய்ப்பட்டு கடந்த 15ஆம் திகதி உயிரிழந்தார். இறுதி கிரிகைகளுக்காக வெறும் 3 மணி நேர அனுமதியுடன் பலத்த பாதுகாப்புடன் வரும் தனது தந்தை ஆனந்த சுதாகரனின் அருகாமையையும் அன்பையும் முதல் முதலில் உணரும் குழந்தை சங்கீதா தன் தந்தையுடன் சிறைச்சாலை வாகனத்தில் தானும் ஏறிச் செல்லும் அந்த காட்சிதான் அத்தனை உள்ளங்களையும் உருக்கி கரைத்திருக்கிறது. இந்த பெண் குழந்தை தனது அப்பாவின் விடுதலைக்காக ஒரு கண்ணீர் மடலை நல்லாட்சி புரிந்து வருவதாக சொல்லும் ஜனாதிபதியின் மகள் சதுரிகாவுக்கு எழுதியுள்ளார். அந்த உருக்கமான கடிதம் இதோ. அன்புடன் சதுரிகா அக்காவுக்கு. அம்மாவையும் இழந்து அப்பாவையும் பிரிந்து நானும் அண்ணாவும் அனாதையாக இருக்கிறோம். நான் அம்மாவின் வயிற்றில் இருந்த போதே அப்பா கைது செய்யப்பட்டார். எனக்கு இன்று 10 வயது. இதுவரைக்கும் அப்பாவுடன் பாசமாக பழகியதில்லை. அம்மாவின் செத்த வீட்டில் தான் அப்பாவின் மடியில் இருக்க கிடைத்தது. அதுவும் கொஞ்ச நேரமே. அம்மா இல்லாத வீட்டில் நானும் அண்ணாவும் அப்பாவுடன் இருக்க ஆசையாய் இருக்கு அக்கா. உங்களுக்கு தெரியும் அப்பாவின் பாசமும் அருமையும். நீங்கள் கருணை வைத்து உங்களோட அப்பாவுக்கு கொஞ்சம் சொல்லி எங்களோட அப்பாவை மன்னித்து விடச் சொல்லுங்கோ அக்கா. நான் இப்ப கடவுளை விட உங்களோட அப்பாவைத்தான் நம்புறேன். ஏனென்றால் இந்த உலகத்தில் அவரால் மட்டும்தான் எங்கட அப்பாவை விடுவிக்க முடியும். இது நடக்க நீங்களும் உங்களோட அப்பாவிடம் சொல்லுங்கோ. அன்புள்ள அக்கா, அம்மாவும் அப்பாவும் இல்லாத இந்த வீட்டில் எங்களுக்கு வாழவே பிடிக்கவில்லை. அக்கா, என்னை உங்கள் தங்கையாக நினைத்து அப்பாவை விடுதலை செய்ய நீங்களும் உதவுங்கள் என்பதாகும். இந்த பிஞ்சு உள்ளங்களின் மனதில் இருக்கும் சில பகிர்வுகள். தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம் என்றாள் அவ்வை மூதாட்டி.
இந்த குழந்தைகளின் வாழ்க்கை கனவு பகல் கனவு ஆகிவிடக் கூடாது என்பதுதான் அனைவரது பிரார்த்தனையும் கூட.
அப்பா கொழும்பு சிறைச்சாலையில் இருக்கிறார். ஜனாதிபதி அங்கிள், நான் என்ன படித்த ஒரு டாக்டர் ஆகணும். அதுக்கு எங்களை அப்பா விடுங்க. எங்களை அப்பாவோட வாழ விரும்புகிறோம். அப்பா இல்லாமல் வாழ விரும்புகிறோம்.
இந்த இடத்தில் இதற்கு முன் நிகழ்ந்த வரலாற்று சம்பவத்தை நாம் இந்த இடத்தில் நிச்சயமாக நினைவு கூறியே ஆக வேண்டும். உங்களை 2002ஆம் ஆண்டு சமாதான காலத்திற்கு அழைத்துச் செல்கிறோம். தமிழீழ விடுதலை புலிகள் போரில் சரணடைந்த இலங்கை இராணுவத்தினை போரியல் தர்மத்தின்படி சுடுவதில்லை, அவர்களை கைது செய்து கைதிகளாக வைத்து பராமரித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் 2002ஆம் ஆண்டு செஞ்சிலுவை சங்கம் மற்றும் அப்போது அரசியல் பொறுப்பாளராக இருந்த சூப்பா தமிழ்ச்செல்வன், புலித்தேவன் போன்றவர்களின் ஊடக ஏற்பாட்டில் கைது செய்யப்பட்டிருந்த இராணுவத்தினரை அவர்களது குடும்ப அங்கத்தவர்கள் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. இந்த சந்திப்பில் ஒரு சிங்கள குழந்தை தனது தந்தையான இராணுவ அதிகாரியின் அன்பும் அருகாமையும் வேண்டி விடுதலை புலிகளின் தலைமைக்கு பெரிய புலி மாமா என விழித்து ஒரு கோரிக்கை கடிதத்தை எழுதியது. அந்த கோரிக்கை விடுதலை புலிகளின் தலைமைகளால் பரிசீலிக்கப்பட்டு அந்த இராணுவ வீரர் விடுதலை செய்யப்பட்டார் என்பது வரலாற்று உண்மை. பல நாடுகளால் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தின் தார்மீக செயல்பாடு மனிதாபிமான முன்னகர்வு இது என்பதனை வரலாறு புகழ்கிறது என்பதனை கடந்து இவ்வாறாக ஒரு சூழ்நிலையில் தனது தந்தையின் விடுதலையை கோரி நிற்கிறாள் இந்த சிறுமி சங்கீதா. அன்று ஒரு சிங்கள சிறுமி பெரிய புலி மாமாவுக்கு எழுதிய கடிதத்தால் தனது தந்தையை பெற்றுக்கொண்டாள். இந்த தமிழ் சிறுமி ஜனாதிபதி மாமாவுக்கு எழுதிய இந்த கருணை மனு பரிசீலிக்கப்படுமா? மேடைகளில் அன்பு, பாசம், இன ஒற்றுமை என பேசும் Maithripala Sirisena வின் மனத்தினை இந்த சிறுமியின் கோரிக்கை மாற்றத்தை தருமா?
நான் சங்கீதா. என் வயது 10. நான் வந்து என்ன இப்போ ஆளுநர் மாமாட்ட வந்திருக்கிறேன். அவர் ஜனாதிபதி மூலம் எங்கள் அப்பாவை விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி விடுதலை செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கின்றேன்.
எனது பெயர் கனிரதன். நான் தரம் 7ல் கல்வி கற்கிறேன். எங்களோட அப்பாவை நான் சின்ன வயசில் இருக்கக்கே போலீஸ் பிடிச்சிட்டு அரெஸ்ட், சந்தேகத்தினத்தில் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போயிட்டு அப்போ எங்களோட அம்மாவும் இறந்துட்டா. அப்போ நாங்கள் எங்களோட அப்பாவை Release பண்ண வந்திருக்கோம். வரவுக்கு ஆளுநர் மாமாட்ட வந்தோம். நல்ல ஒரு தீர்வு கிடைக்குமெண்டு ஆளுநர் மாமாவும் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுத்துருக்கார். அதன் மூலம் வச்சு ஜனாதிபதி மாமாவை சந்தித்து ஜனாதிபதி மாமாட்ட கேட்க போகிறோம். எங்களோட அப்பாவை தயவு செய்து விடுதலை செய்யுங்கன்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ள போகிறேன்.
இவ்வாறாக பொதுமக்களின் கருத்துக்கள் இருக்கிறது. இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டம் அமுலுக்கு வந்தது முதல் ஆயிரக்கணக்கான அப்பாவிகள் கைது செய்யப்பட்டு சிறைகளில் வழக்கு கூட பதிவு செய்யப்படாமல் விசாரணைகளின்றி நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் பலர் குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்படாமலேயே சிறைகளில் உயிரிழந்தும் இருக்கிறார்கள். அவர்களும் தமது விடுதலைக்காக போராடி போராடி நம்பிக்கை இழந்த நிலையில் தான் உள்ளார்கள். தாயும் தந்தையும் கைது செய்யப்பட்ட அனாதையான நிலையில் வாழ வழியில்லாமல் அவர்களது குழந்தைகளும் சிறையில் வளரும் சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. அதன் அதி உச்ச கொடுமையை ஆனந்தத்தை தொலைத்த ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகள் இன்று எதிர்கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் மனக்குமுறல் அதிகாரத்தில் இருப்பவர்கள் இதயம் தொடுமா? இந்த குழந்தைகள் வாழ்வில் ஒளி ஏற்றப்படுமா என்பது காலத்தின் கையில் கேள்விகளாக நிற்கிறது.